Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம NIFTY 50 and Sensex அதோட நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் நம்ம NIFTY 50 Sensex எப்படி முடிஞ்சுது அப்படின்றத பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரியே தான் நடந்தது. ஏன்னா நம்ம நினச்ச மாதிரி கேப் டவுன் அந்த மாதிரி கிடைக்கல. நிஃப்டி 50யில் ஒரு 25 பாயிண்ட் தான் கேப் டவுன் ஆச்சு. காரணம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தது தான். ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்லாம், யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் காலங்காத்தாலே நல்ல 230 240 பாயிண்ட் ட்ரேடில் தான், பாசிட்டிவ் ட்ரேடில் தான் நடந்தது. அதனால் நமக்கு கேப் டவுன் நினச்ச மாதிரியெல்லாம் கிடைக்கல. ரெண்டாவது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான நியூஸு, நமக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்து ஆஃப்டர் the rate cut பண்ணதுக்கு அப்புறமும் நம்மளோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் நல்லா வசூலாயிருக்கு. ஸோ அது மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான நியூஸு. அதனால் இன்றைக்கி பேங்க் செக்டார் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக ஏறி இருக்குது. 325 பாயிண்ட் பேங்க் நிஃப்டி மட்டும் ஏறி இருக்குது. மற்றபடி NIFTY 50 சென்செக்ஸ்லாம் ஒரு ரேஞ்ச் பவுண்டு மார்க்கெட் தான். NIFTY 50 வந்து ஒரு 41 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸ் வந்து ஒரு 40 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. பட் இந்த 40 பாயிண்ட்டும் 41 பாயிண்ட்டும் NIFTY 50 ஏறினதுக்கு மெயின் காரணம் வந்து இந்த பேங்க் நிஃப்டியால் தான், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா பியூசி பேங்க்கு, எஸ்பிஐன்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக ஏறி இருக்குது. அதுக்கப்புறம் ஃபார்மசி நல்லா ஓரளவுக்கு ஏறி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு செக்டாரோட ரேலியும் கூட சேர்ந்ததுனால மார்க்கெட் இன்றைக்கி ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி ஒரு 41 பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. நான் கீழே தான் வரும்னு எதிர்பார்த்தேன். பட் மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டி கணிசமான அளவு ஏறி போய்கிட்டே இருக்கிறதுனால மார்க்கெட்டில் ஒரு நல்ல நியூஸு இந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன்றதுனால மார்க்கெட் ஏறி போச்சு. இதுதான் மெயின் இன்றைக்கான மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் பாசிட்டிவில் முடியறதுக்கான காரணம். எஃப்ஐஎஸ் எனக்கு தெரிஞ்சு செல்லிங்கில் தான் இருப்பாங்க. ஏன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து ஒரு 6700 கோடிக்கு மேலே அவங்க செல்லிங்கில் இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு மினிமம் அதாவது அவங்க செல்லிங் பவரை குறைச்சிருப்பாங்க. ஒரு 1500 1800 கோடி அந்த ரேஞ்சில் தான் செல் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அக்ரெசிவ் செல்லு இன்றைக்கி வரவே இல்லை. இன்றைக்கி அது ஓப்பன் ஆனது வந்து 25,675 ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. 25,656 வரையும் கீழே வந்தான். நம்ம சொன்ன அந்த 25,622 சப்போர்ட்டுக்கு ஒரு 20 பாயிண்ட் தான் கம்மியாக இருந்தது தொடரத்துக்கு. அங்கேயே அது ரிவர்ஸ் ஆகிட்டு மேலே போச்சு.
இந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டையும் நம்மளால் எடுத்துருக்க முடியாது. ஏன்னா அவன் 20 பாயிண்ட் இருக்கும்போதே மேலே போயிட்டான். சரி, நம்மளோட ரெசிஸ்டண்ட்டை போய் 25,800 நம்ம சொல்லியிருந்தோம் சைக்காலஜி நம்பர். ஆனால் நான் சொன்னது வந்து 25,817. ஏன்னா இன்றைக்கி இந்த 25,800ல் லாஸ்ட்டு மண்டேவே வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடேவே வந்து கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருந்தாங்க. இன்றைக்கும் கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருந்தாங்க. அது எக்ஸாக்டாக ஒரு 2.15க்கு அந்த 25,800 போய் தொட்டுது. தொட்டுட்டு அங்கேருந்து இறங்குச்சிங்க, நல்லாவே இறங்குச்சிங்க. நாங்கள் ஒரு ட்ரேட் எடுத்திருந்தேன். கரெக்டாக அவன் 25,803 4 போனான். அந்த 25,000 கட் பண்ணி ஒரு 4 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா போச்சு. நான் கரெக்டாக அங்கே போட்டேன். ஏன்னா அது கண்டிப்பாக கீழே வரும்ன்றது நமக்கு தெரிஞ்சது, ஆல்ரெடி ஃபிக்ஸ் நம்ம சொல்லியிருந்தது வேறு. அதை போட்டுட்டு வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணால் அது வந்து 3 மணிக்கு வந்து 25,738 வரையும் வந்தான். நாங்கள் ஒரு 1300 ரேஞ்ச் வரும்போது க்ளோஸ் பண்ணிட்டேன். 20 பாயிண்ட்டு, 20 பாயிண்ட்டுனா 1500 ரூபா வரும். அதில் ப்ரோக்கரேஜ் அது இதுன்னு போனால் கூட ஒரு எனக்கு 1200 ரூபா வந்துடும். இன்றைக்கி எனக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சுது. ஏன்னா நம்ம சொன்ன ரெசிஸ்டண்ட்டே நம்ம எடுக்கலாம், அப்புறம் என்ன அப்படின்ற ஒரு கான்செப்ட்டு. அது இல்லாமல் அது 25,800ல் நீங்கள் ஆப்ஷன் செயினை பார்த்துருந்தீங்கன்னா ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஆப்ஷன் செயினை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணலாம். அது அங்கே போயிட்டு இறங்குன்றது அதோட ஓஐ சேஞ்சஸ்லேயே நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். அப்போ அந்த இடத்துல நம்ம தைரியமாக எடுத்துகிட்டு வெயிட் பண்ணலாம். 20 பாயிண்ட் வெயிட் பண்ணலாம், 1500 ரூபா. நான் கரெக்டாக எக்ஸாக்டாக எடுத்தது அந்த 25,003, அது சாரி 25,803 இருக்கும்போது தான் எடுத்தது. ஆனால் இந்த 25,717 ஒரு 11:45 மணிக்கு வந்து தொட்டான்ல ஒரு 15 மினிட்ஸ் கேண்டில், நான் அங்கே போய் ஒரு கால் ஆப்ஷனை பை பண்ணேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாமல் போயிட்டேன். ஏன்னா அதுக்கு அடுத்த 12 மணி கேண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியரிஷ் கேண்டில். அதில் கொஞ்சம் ஃபியர் ஆகிட்டேன். சரி 25,622 கீழே போயிடுவோமோ அப்படின்ட்டு அந்த இடத்துல நான் லாஸில் கொஞ்சம் புக் பண்ணேன். லாஸ்னால் ரொம்பலாம் இல்லை, ஒரு 600 ரூபாய் லாஸ். அந்த லாஸை புக் பண்ணிவிட்டு அது அகைன் நம்மளோட 25,717 சப்போர்ட்டு எடுத்தான். எத்தனை மணிக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போச்சுன்னா 12:30க்கு. 12:30க்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போனவன் நான் சொன்ன அந்த 25,800 804 வரையும் போயிட்டு அங்கே ஒரு செல் ஆஃப் ஆச்சு. நான் அங்கே தான் எடுத்தேன், இங்கே எடுத்தேன். பட் அது கொஞ்சம் ஃபியர்னஸ்னால் விட்டுட்டேன். வெயிட் மட்டும் பண்ணியிருந்தேன்னா அதுவே நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும் கால் சைடில். ஏன்னா அதுவும் ஒரு சப்போர்ட் நான் சொல்லியிருந்தேன் 25,717.
அது எப்போ சொல்லியிருந்தேன்னா லாஸ்ட் ஃப்ரைடே சொல்லியிருந்தேன். இன்றைக்கான சப்போர்ட் வந்து 25,622 தான் நான் சொன்னது. பட் அந்த கோடு, அந்த லைனை நான் என்னோடய சார்ட்லேருந்து அழிக்கவே இல்லை. நான் அங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படின்ட்டு தான் அங்கே போட்டேன். பட் நம்ம டிஸ்கஸ் பண்ணதில் அது நான் சொல்லவே இல்லை. 622 தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் சொல்லியிருந்தேன். சரி, எப்படி இருந்தாலும் நமக்கு NIFTY 50 ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ரெசிஸ்டண்ட்டில் கொடுத்துது. 2.25க்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸில் கரெக்டாக 25,804 தொட்டுட்டு இறங்கியிருக்கும். ஸோ இது முடிஞ்சுது. இதுதான் NIFTY 50ல் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. மார்க்கெட் ஒரு ரேஞ்ச் பவுண்டு தான். இந்த 41 பாயிண்ட்டையே அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சஸ்டைன் பண்ணியிருக்கு ப்ளஸில். இல்லைன்னா மார்க்கெட் கண்டிப்பாக கீழே தான் முடிஞ்சிருக்க வாய்ப்புகள் அதிகம், பேங்க் செக்டார் இல்லைன்னா. ஏன்னா HDFC, TCS, ID செக்டாரெல்லாம் கிழிச்சு தொங்க விட்டாங்க இன்றைக்கி. அதே மாதிரி சென்செக்ஸ் பக்கம் வந்தோம்னா சென்செக்ஸு வெரி எக்ஸாக்டாக நம்ம சொன்ன அந்த சப்போர்ட்டை தொட்டுது 83,626. எத்தனை பேர் எடுத்தீங்கன்னு தெரியல. நீங்கள் 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா 9:30 மணிக்கே அந்த கேண்டில் வந்து 83,626 தொட்டுட்டு நம்ம சொன்ன அந்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு, அந்த ரெசிஸ்டண்ட்லாம் போகல. அவன் ஹையஸ்ட்டாக போனதே 84,125 வரையும் தான் போனான். பட் நம்ம சப்போர்ட்டை அவன் டச் பண்ணான். இந்த இடத்துல எடுத்துருக்கலாம். இந்த இடத்துல அவன் தொட்டுட்டு 400 பாயிண்ட்டு கிட்ட ஏறி போயிருக்கு. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே கிடச்சிது சென்செக்ஸில். இதை யாராவது எடுத்திருந்தால் கூட இதில் நல்லா ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இது ரொம்ப வேகமாக இருக்கும். நான் ஏன் இதை எடுக்கலைன்னா சென்செக்ஸில் நான் எடுத்தவொடனேயுமே இந்த NIFTY 50ல் தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, உண்மையை சொன்னால் நான் அதை பார்க்கவே இல்லை. சென்செக்ஸ் அந்த நேரத்தில் பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக எடுத்திருப்பேன். நான் என்ன ஃபீல் பண்ணியிருந்தேன்னா NIFTY 50 25,622 தொடும் அப்படின்ட்டு தான் ஃபீல் பண்ணேன். அவங்க எக்ஸாக்டாக 25,643 வரையும் வந்து திரும்பிட்டான். தொட்டு இருந்தான்னு வச்சுங்க, அப்படியே இந்த ப்ராஃபிட்டை நம்ம கெயின் பண்ணியிருக்கலாம். அங்கே நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால சென்செக்ஸை விட்டுட்டேன். ஸோ NIFTY 50லேயும் சரி சென்செக்ஸ்லேயும் சரி, NIFTY 50ல் ரெசிஸ்டண்ட்டில் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, சென்செக்ஸ் வந்து சப்போர்ட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. யாராவது யூஸ் பண்ணியிருந்தால், ப்ராஃபிட் பண்ணியிருந்தால் எனக்கு யூடியூப்பில் கமெண்ட்டில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அதாவது இந்த சப்போர்ட்டு இந்த ரெசிஸ்டன்ட் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றதுக்காக தான் நான் இதை ஒவ்வொரு வாட்டியும் உங்கள்கிட்ட பின்கோடு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கேன். சப்போர்ட் வந்தால் எடுங்க, ரெசிஸ்டன்ட் வந்தால் எடுங்க அப்படின்ட்டு. இது இந்த ஒரு ரீசனுக்காக தான். பாருங்கள் எவ்வளோ அக்யூரேட்டாக நடந்திருக்கு சென்செக்ஸில். அதே மாதிரி NIFTY 50ல் அந்த 24,800 சைக்காலஜி நம்பர் ஏன்னா நீங்கள் அந்த நம்ம ஒரு இப்போ ஒரு கால் ஆப்ஷனோ ஒரு புட் ஆப்ஷனோ எடுக்கிறோன்னு வச்சிங்க, எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆப்ஷன் செயினில் போயிட்டு அதோட trading price, latest trading price என்ன இருக்குது, அதோட ஓஐ எப்படி இருக்குது, எந்த சைடில் கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருக்காங்க, எந்த சைடில் புட் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கணும். ஒரு வாட்டி நான் சொன்ன டைமில் நீங்கள் NIFTY 50 அந்த நான் 2 மணி என்னமோ சொன்னேன்ல, 2:15க்கு அப்போ போய் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்களே ப்ரிடிக்ட் பண்ணலாம் மார்க்கெட்டு இப்போ கீழே தான் இறங்கும் அப்படின்றது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த இப்போ எந்த லெவலில் அது ட்ரேட் ஆகிட்டுருக்கு, NIFTY 50 25,673 இருக்கா, அப்போ இதுக்கு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குது, ஓஐ எப்படி சொல்லுதுன்னு பார்த்துட்டு அந்த 25,800 தொடும் போது கூட நம்ம ஒரு அட்டம்ப்ட் எடுக்கலாம். 20 பாயிண்ட்டு ஸ்டாப் லாஸ் போட்டு அது பாருங்கள், 20 பாயிண்ட் நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தா ஒரு 2 பாயிண்ட்டு கூட உங்களுக்கு லாஸ் வந்திருக்காது. ஏன்னா அவன் போனதே 25,804 வரையும் தான் போனான். ஏன்னா நம்ம அங்கே தான் எடுத்துக்கவே எடுத்துருப்போம், அது அங்கேருந்து இறங்க தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு தான் ட்ரேடிங்கை எடுக்கணும். அது கால் சைடும் சரி, புட் சைடும் சரி, வெயிட் பண்ணணும். அது ஒரு மெயின் கான்செப்ட்டு. ஆனால் வெயிட் பண்ணுறது ஹெவியாக ஓவராக பெரிய லாஸ் வர வரையெல்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. அதிகபட்சமாக ஒரு 20 பாயிண்ட்டு 1500 ரூபா. சில பேர் வந்து அவங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் பண்ணுவாங்க. நான் 2000 ரூபா வரையும் வெயிட் பண்ணுவேன் NIFTY 50ல். NIFTY 50லும் இல்லை, சென்செக்ஸ்லேயும் சரி, எந்த ஒரு இண்டெக்ஷன் அப்ளை பண்ணாலும் 2000 ரூபா ஒரு நாளைக்கு. அதில் லாஸ் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு 2 ட்ரேட் பண்ணி பார்ப்பேன், அந்த லாஸையாவது ரெக்கவர் பண்ண முடியுதான்ட்டு. எனக்கு அகைன்ஸ்டாக மார்க்கெட் இருந்தால் பண்ணவே மாட்டேன். இப்படி தான் நான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வாட்டி நானே என்னுடைய ரூலை மீறிடுவேன் ஆசையால். அது எனக்கு சரியான பாடத்தை கொடுத்துரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் NIFTY 50 and சென்செக்ஸ்க்கான post market report. நாளைக்கு நம்ம NIFTY 50 சென்செக்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க, எல்லாமே க்ரீனிஷ். இன்றைக்கி போய் வேர்ல்டு மார்க்கெட்டு அந்த வெப்சைட் போய் பாருங்களேன், எல்லாமே க்ரீன் தான், எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக க்ரீனாக தான் இருக்குது. கோல்டு க்ரீனில் ஆயிடுச்சு, சில்வர் க்ரீனில் ஒர்க் அவுட் ஆகுது, க்ரூட் ஆயில் தான் ஒரு மைனஸில் இருக்குது, காப்பர் மைனஸில் இருக்குது. அதே மாதிரி டவ் ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா, டவ் ஃபியூச்சர் 45 பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ மணி வந்து 5:20.
அதேமாதிரி நாஸ்டாக் ஃபியூச்சர் வந்து அவன் 180 ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஸோ வேர்ல்டு மார்க்கெட்லாம் இப்போ இருக்கிற இந்த டைமுக்கு நல்லா பளிச்சுன்னு பச்சை கலரில் இருக்குது. ஸோ இது அப்படியே மெயின்டைன் ஆச்சுன்னா நாளைக்கு நம்ம NIFTY 50 ஒரு கேப் அப் கிடச்சா அந்த கேப் அப் வந்து இந்த 25,817க்கு மேலே இருந்தால் தாங்க அது ஃபர்தராக மேலே போகும். அந்த கேப் அப் வந்து அந்த 25,800க்கு மேலே வரணும். 800க்கு மேலே வந்துட்டு அந்த 800க்கு மேலேயே அந்த ஃபஸ்ட்டு கேண்டில் 9:15லேருந்து 9:30 வர கேண்டில் அங்கேயே சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு நாளைக்கு, ஓகேங்களா. ரெண்டாவது ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 25,926. இது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு. இதை நோட் பண்ணிங்க, 25,926 இது செகண்ட் ரெசிஸ்டன்ட். தேர்டு எங்கே இருக்குதுன்னு கேட்டால் தேர்டு நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான், 26,000, ஒரு நிமிஷம், இப்போ 26,003 இல்லை, இப்போ அது வந்து எங்கே இருக்குன்னா 26,050 தான் இருக்குது. அடுத்த ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா 26,050. அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்ட்ராங் வந்து 26,103. ஸோ இந்த 26,042 46ன்னு சொன்னால அதுதான் இருக்கிறதுலையே வெரி ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு முன்னாடி இருக்கிறது 25,926, அதுக்கப்புறம் இருக்கிறது 25,817. அதாவது 817க்கு மேலே நாளைக்கு ஒரு கேப் அப் கிடச்சி அது அங்கேயே அந்த 800 கட் பண்ணாமல் கீழேயே இருந்ததுன்னா மார்க்கெட் மேலே போயிடும். ஏன்னா ஸ்டில் இன்ன வரையும் ஆப்ஷன் செயினில் 25,800 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓஐ வந்து வெரி வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா 1.5 கோடிக்கு மேலே கால் ரைட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் புட் சைடில் ஒன்லி 75 லட்சத்துக்கிட்ட தான் இருக்குது. அது போக போக மாறும். நாளைக்கு கேப் அப் கிடச்சிதுன்னா அப்போ இந்த கால் ரைட்டர்ஸ் எல்லாம் என்ன ஆவாங்க, லாஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ஆஃப் பண்ணுவாங்க. ஸ்கொயர் ஆஃப் பண்ணால் மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக மேலே தான் போகும். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், மார்க்கெட் அந்த 25,817க்கு மேலெலாம் சஸ்டைன் ஆயிடுச்சுன்னா மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி சப்போர்ட்டு ஒரு வேளை கேப் டவுன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் இப்போ எங்கே இருக்குன்னா 25,703. 25,703 தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட் எங்கே இருக்குன்னா 25,622. அதாவது இன்றைக்கி வரும்னு நம்ம எதிர்பார்த்தது ஒரு 10-15 பாயிண்டில் வராமல் அப்படியே மேலே போயிட்டான். அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 25,500. இதுதான் அந்த சைக்காலஜி. இதுக்கு கீழே தான் நம்மளோட அந்த கேப் வேறு இருக்குது. இந்த கேப் அவன் கண்டிப்பாக ஃபில் பண்ண வருவான், அது நான் அதில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன்.
மீன் டைம் இது மாதிரி ஏறிக்கிட்டோம் இறங்கிட்டோம் ஏறிக்கிட்டோம் இறங்கிட்டோம் இருக்கும். பட் இந்த வாரத்துக்குள்ளே அது வருவோம் அப்படின்றதுல நான் ரொம்ப நம்பகமாக இருக்கேன். அதே மாதிரி சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ் நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு 84,297, இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து 84,695, இது செகண்ட் ரெசிஸ்டன்ட். தேர்டு எங்கே இருக்குன்னா அந்த கேப்பு தான். அந்த கேப்பை ஃபில் பண்ணணும். ஏன்னா ஒரு நாள் கேப் டவுன் ஆச்சுல்ல சென்செக்ஸு, எங்கே இருக்குது? 84,956 இருக்குது. இந்த மூணு லெவல் தான் நாளைக்கு சென்செக்ஸ்க்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஒருவேளை கேப் டவுன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 83,626, அதாவது இன்றைக்கி வந்து டச் பண்ணிச்சில்ல அந்த சப்போர்ட்டை, அதே சப்போர்ட்டு தான் நாளைக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். ரெண்டாவது 83,307, இது செகண்டு. சப்போர்ட்டில் எந்த மாற்றமுமே இல்லை, அதே தான். சென்செக்ஸில் மட்டும் சப்போர்ட்டு அதே லெவல் தான். 83,307க்கு கீழே வந்தானா அந்த கேப்பு 82,657. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸ்க்கான நாளைக்கு இன்ட்ராடே லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதோட ஆப்ஷன் செயினில் எந்த சைடு வந்து ரைட்டர்ஸ் ஹெவியாக இருக்காங்க, கால் சைடில் இருக்காங்களா, புட் சைடில் இருக்காங்களா, மார்க்கெட் எந்த ரேஞ்சை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் ஒரு கோர்வையாக எடுத்து கரெக்டாக ஒரு ப்ரீமியமை அந்த லைனை சப்போர்ட்டையோ இல்லை ரெசிஸ்டண்ட்டோ எடுக்கும்போது ஒரு 10 பாயிண்ட்டை கம்மியாகவே போடுங்க. கண்டிப்பாக அது ட்ரிகர் ஆகும், நமக்கு ப்ராஃபிட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 10 பாயிண்ட் வந்தாவே போதும். 750 ரூபா ஒரு ஷேருக்கு NIFTY 50ல் ரெண்டு ஷேர் 2-3 வாட்டி ட்ரேட் பண்ணாவே நமக்கு 1500 ரூபா கிட்ட ப்ராஃபிட் வந்துடும். நான் இப்படி தான் ஆடிக்கிட்டு இருக்கேன். பெரிய லெவல் லாஸையும் நான் விட்றதில்ல, பெரிய லெவல் ப்ராஃபிட்டும் விடுறதில்ல. பெரிய லெவல் ஏன் ப்ராஃபிட் நான் இப்போ ஏன் படுறது இல்லைன்னா, என்னுடைய லாஸஸ் எல்லாம் நான் ரெக்கவரி பண்ணுற ப்ராசஸில் இருக்கேன். முக்கால்வாசி எடுத்துட்டேன், இன்னும் ஒரு 1,20,000 என்னமோ இருக்குது. அதை எடுத்துட்டுனா பழையபடி நான் என்னுடைய ப்ராஃபிட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுவேன். இந்த மீன் டைம் இந்த மாதிரி தான் நான் பண்ணி ஆகணும். ஏன்னா அதை எடுத்து ஆகணுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நான் டெய்லியும் ட்ரேடிங் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு அதான் அந்த இதுவை ரெசிஸ்டண்ட்டை தொட்டோடனே எடுத்தேன், அது ஓகே ப்ராஃபிட் தான் கிடச்சிது. அதுக்கு முன்னாடி பண்ண அந்த சப்போர்ட்டில் பண்ணது நம்ம சொன்ன சப்போர்ட்டில் இல்லை, அதுக்கு முன்னாடி அதில் நான் எடுத்தது கொஞ்சம் ஃபியர்னஸால் விட்டுட்டேன். அது அதுக்கப்புறம் ஏறி போச்சு, அது வேறு. பட் ஒரு பயம்தான், அதனால் அங்கே கொஞ்சம் லாஸ் ஆச்சு. பட் இருந்தாலும் ப்ராஃபிட்டில் இன்றைக்கி வெளியே வந்துட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு.
இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இந்த ரிப்போர்ட்டில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் எனக்கு கன்வே பண்ணுங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாடிஃபை பண்ணிக்கிறேன். இன் ஃப்யூச்சர் அதையும் நான் அதுக்குள்ளே கொண்டு வர நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.